ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் நிறுவனரும் உலகின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் ஒருவரான பில் கேட்ஸ் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னு கேட்டால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஏக்கர் நிலங்களை அமெரிக்காவில் வாங்கி அதில் மக்களை வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாருங்க. அதாவது அமெரிக்காவின் பத்தொம்போது மாகாணங்களில் நிலங்களை வாங்கி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு. இதனால் அமெரிக்காவிலே அதிகமான தனியார் நிலங்கள் கொண்ட மனிதர்களில் இவர் முதலிடத்தை பிடிச்சிருக்கிறாரு. ஏங்க, நீங்கள் சாஃப்ட்வேர் கண்டுபிடிச்சி மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்கீங்களே, ஏன் விவசாயத்தில் கவனம் செலுத்துறீங்க, ஏன் இவ்வளோ இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்கும் பொழுது அவர் சொன்ன பதில் தான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. நாட்டினுடைய இந்த உலகத்தின் எதிர்காலமே விவசாயத்தை நம்பி தான் இருக்குது. சாஃப்ட்வேர் என்னதான் நம்ம கண்டுபிடிச்சாலும் சாப்பிட்றதுக்கு சோறு முக்கியம், உணவு தான் முக்கியமான ஒன்று. அதனால தான் இந்த மாதிரி செய்வதா அவர் ஒரு பதிலை கொடுத்துருக்கிறாரு. பாருங்க, நம்ம எவ்வளோ தொழில்கள் எவ்வளோ விஷயங்களை கற்றுக்கிட்டாலும் இன்னைக்கு விவசாயத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். எல்லா தொழிலும் முக்கியமானது தான், ஆனால் அதில் விவசாயம் அக்ரிகல்ச்சர்ன்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத இந்த மாதிரியான ஆட்களுடைய கூற்று மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளால் இறங்கி விவசாயம் செய்ய முடியாட்டினாலும் விவசாயிகளுக்கு, விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு உதவியாக இருக்கலாம். சன் தையல் மிஷின் ஷோரூம் திருச்சி, கும்பகோணம், மதுரை, வேலூர், சேலம் அனைத்து விதமான தையல் மிஷின்களும் அதுக்கு தேவையான மோட்டர் மற்றும் உபரி பாகங்களும் நம்மள்ட்ட கிடைக்கும். நம்மள்ட்ட சர்வீஸ் சென்டர் இருக்கிறனால உங்களுடைய தையல் மிஷினில் எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் நாங்கள் நீட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். தையல் மிஷின் வாங்க நம்ம சன் தையல் மிஷின் ஷோரூமுக்கு வாங்க.